நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய வேண்டும். The transformation power of Christ is resting upon us. ஆண்டவர் மாற்றுகின்ற ஆண்டவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற உவமைகளை பார்க்கும்பொழுது அதிலே ஒரு அழகான பாடம் மாத்திரம் இல்லைங்க, அதிலே ஒரு ஆசீர்வாதத்தையும் பொதிந்து வைத்திருப்பார். இந்த பாடத்தை நாம் புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவனிடத்திலே சீடர்கள் வந்து கேள்வி கேட்கின்றார்கள், நாங்க பழைய நியாய பிரமாணங்கள் எல்லாம் நாங்க கற்றுக்கொண்டோம், அதை பழகி வந்தோம், பழைய வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், உபதேசம் அந்த பழைய உபதேசத்தை பற்றி கொண்டு இருக்கின்றோம், அங்க சொல்லப்படக்கூடிய உபவாசத்தை நாங்கள் பின்பற்றி வருகிறோம். இப்போ ஆண்டவரே நீங்க புது உடன்படிக்கைன்னு ஒண்ணு சொல்றீங்களே, அப்போ எப்படி என்று கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ரெண்டு உவமைகளை, வல்லமையான உவமைகளை மத்தேயு 9வது அதிகாரம் 16, 17 வசனங்களிலே சொல்லுகின்றதை நாம் காண முடியும். 16வது வசனத்திலே, ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான், இணைத்தால் அதனோடே இணைத்ததுண்டு துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும், பீரிலும் அதிகமாகும் என்று, பீரலும் அதிகமாகும் என்று சொல்லி அங்கே சொல்லுகின்றதை பார்க்க முடியும். அதே போல அடுத்த வசனத்திலே, புதிய திராட்சை ரசத்தை பழத்துருத்திகளை வார்த்து வைக்கிறதும் இல்லை, வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போகும் என்று சொல்லி அங்கே பழைய ரசத்தையும் புது ரசத்தையும் கலக்குகின்றதையும் புதிய துணியை பழைய துணியோடு கலக்குகின்றதையும் குறித்து சொல்லுகின்றார். இப்படி கலக்கும் பொழுது எல்லாம் கிழிந்து போய்விடும், நாசமாகிவிடும். ஆனா வாங்கின இல்ல அதை உருவாக்கினதற்கான ஒரு காரணமே இல்லாமல் போய்விடும் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இதை ஏன் சொல்லுகின்றார் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய வேண்டும். The transformation power of Christ is resting upon us. ஆண்டவர் மாற்றுகின்ற ஆண்டவராயிருக்கிறார். அவர் பழையவைகளை மறந்து, முந்தினவைகளை மறந்து, பின்னானவைகளை மறந்து, முன்னாடி இருக்கிறவைகளை நோக்கி ஓட கடவோம் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பவுல் சொல்லும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையில வரும்போது எல்லாம் புதிதாயின என்று சொல்லி, அப்போ நான் இன்னும் பழைய ஒரு காரியத்தை வச்சுட்டே நான் இழுப்பறி செய்து கொண்டு இருப்பேனே ஆனால் அந்த பழைய காரியத்தை இன்றைக்கே ஆண்டவர் விட்டுவிடும்படியாக சொல்லுகிறார். அது ஒரு பழைய பழக்க வழக்கமாக இருக்கலாம், ஒரு ட்ரெடிஷனல் ஹேபிட்டாக இருக்கலாம். இது உங்களுக்கு வரவேண்டிய புதிய ஆசீர்வாதத்திற்கு ஒரு தடையாக இருக்கின்றது என்று இயேசு கிறிஸ்து எடுத்துரைக்கின்றார். பிரியமானவர்களே, He wants to give you a new thing today. Behold, I will do a new thing today என்று சொல்லுகின்ற ஆண்டவர் தானே நம்முடைய ஆண்டவர். புதிய காரியத்தை, ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பழையவைகளை பின்னானவைகளை மறந்து முன்னாடி இருக்கிறவைகளை நாடி ஓட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி புதிய காரியம் செய்திடுவார் கர்த்தர் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, புதிய காரியம் செய்திடும் கர்த்தரிடத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாம் புதிதாயின என்ற எங்க வாழ்க்கை ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.